ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோனா, என்ன வீடியோ, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வேலை சாப்பாடு டைம். வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் நண்பர்களே. இதுதான் எங்கள் ஊர். நடந்து போயிட்டுருக்கேன் நண்பர்களே. நல்லா பச்சை பசேல்னு சூப்பர் அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இல்லை எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.